எங்க இருக்கணும்?
டேய், முத முத கல்யாணம் ஆச்சுன்னா நேரம் எங்க போனோம்? முதல்ல மாமியார் வீட்டுக்கு தான் போனோம்.
மாமியார் வீட்டுக்கு இட்டு போனாங்க. மூணு நாள் மறு முடிஞ்சு போச்சுங்க மாமியார் வீட்டுல.
உங்க எத்தனை மாதிரி வச்சாக்கா?
அஞ்சு நாள் மருவு, அதுல மூணு நாள் மறு முடிஞ்சு போச்சு. நாலாம் நாள் மறு வலிக்கு எங்க மாமனார் என்ன கூப்பிடுறாரு.
உன்னியா? நானே
மறுப்புள்ளிய மறுப்புள்ளிய நீயும் ஏன் ரெண்டு மூணு நாள் வீட்டுல அகப்பாடு கிடக்குற, வாயா திருப்பதிக்கு போய் வந்தானே எங்க மாமனார் என்ன கூப்பிடுறாரு.
அதானே. யாரா? உன்ன உன் மாமனாரு.
என்ன ஆஹ் எனக்குதான் சின்ன வயசுல ரொம்ப நாள் ஆசை ஆச்சு.
சரி, ஆமா.
அட்டாட்டா இதாண்டா சாக்கு நச்சுக்கினேன். மாமனார் கூட நானும் எங்க மாமனார் பஸ் முன்னே
சரி.
பின்னாடி சீட்டு இது கண்டக்டர் டிக்கெட் டிக்கெட் கேட்டு வர்றாரு.
யார?
எல்லாரும் கேட்டு வர்றாரு பேசஞ்சர.
சரி சரி.
நான் என்ன சொல்றேன் மாமனார், அந்த மாமனாரே மாமனாரே டிக்கெட் எடு மாமனார் நான் சொல்றேன்.
நீ சொல்ற.
ஆஹ் அதுக்கு அவரு என்ன சொல்றாரு? யாரு எத்தா இன்னும் மறுப்புள்ளியே நீ தான் டிக்கெட் எடுன்னு அவரு தலையை சொல்லின்னு சொல்றாரு.
அதானே உன் மாமனாரு.
ஆஹ் என்ன யார் திருப்பதி கூப்பிடுது?
மாமனாரு.
மாமனார் தானே கூப்பிட்டாரு.
ஆமா.
மாமனார் பணம் தந்த சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டேன். எங்க மாமனார் என்ன நினைச்சுக்கிறாரு, அடாடி இவன் புது மறுப்புள்ள இப்பதான் கல்யாணம் ஆகுது, பணம் பக்கத்தே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமனார் சும்மா வந்துட்டா போல.
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் பணம் எடுத்து போக பஸ் குசு குசுன்னு பேசுதுமே. பின்னாடி சீட்டு கண்டக்டர் டிக்கெட் கேட்ட வந்தாரு. இது கண்டக்டருக்காக போய் வீட்டுக்கிறா போல.
வீடு போச்சு. இந்த விஷயம்.
கண்டக்டர் என்ன பண்ணாரு? எங்க மூஞ்சில தூணு காட்டு.
டேய், அட பாவி, பல்லு வளர்க்கிறியா? அட பாவி, இந்த கப்பு அடிக்கிறியா?
போன தீபாவளி போன தீபாவளிக்கு வளர்க்கணும் பல்லு, வர தீபாவளிக்கு வளர்க்கலாம்னு இருக்கிறேன்.
தீபாவளி வளர்க்கலப்பா, ஒரு விஷயத்தை அடுத்த பொங்கலுக்கு வளைக்கும்.
என்ன எஜமா உட்காருங்க. கண்ட்ராக்ட் எங்க மூஞ்சில காரி துப்பி பஸ்ஸை விட்டு கீழே இறக்கிட்டாரு. நாங்க என்ன சொல்லிட்டு வந்துக்கிறோம், ஊரு புல்லா நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் தண்டோரா போட்டு வந்துக்கிறோம்.
ஓ,
சாமி பக்கத்துல வீட்டுக்கு வந்தக்கா என் பொண்டாட்டி மூஞ்சில காரி மேய்வா, இந்த ஊரு ஜனம் புல்லா மூஞ்சில மூஞ்சில காரி மேய்வா.
ஆமா. ஆ, சொல்றேன்.
எஜமா ஊர் மக்கள்ல காரி மேய்வாங்க சொல்லிட்டு இங்கதான் எஜமா மூளைக்கு வேலை கொடுத்தேன் நானு.
நீ
பஸ்ல தான் நம்மளால திருப்பதி போக முடியல, நடப்பயணமா போய் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மாமனாரும் நடப்பயணமா கிளம்பிட்டுங்க.
அதானே.
நேரா போனோம், சாமியை பார்த்தோம், நல்லா தரிசனங்க.
சரி.
சாமி பார்த்துட்டு வெளியே வரோம், எங்களுக்கா பஸ் கால் அடிக்குது எங்களுக்கு. கார்த்திகை மாசம் கத்திரி வெயிலு மண்டையை பொழக்குது, கத்திரி வெயிலு மண்டையை பொழக்குது.
கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம் கத்திரி வயிறு மண்டி பழகுது.
ஓ என்ன
டேய், கத்திரி என்பது சித்திரை மாசத்துல மூதேவி.
எப்ப மாத்தினாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்திட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ எஜமா, இந்த கத்திரி வெயிலுக்கு அதுக்கா எங்களுக்கு மண்டை சைல எங்களுக்கு மண்டை பொழக்குதுங்க, பஸ் கால் அடிக்குது.
உன்னை கேட்க வந்தாங்க, நீ எழுத்தாந்தியா சாராய ஃபுல்லா குடிச்சு போட்டு அவன் விட்டு வந்தாங்க.
இந்த பக்கம் பார்த்தா ஓட்டு கடை, இந்த பக்கம் பார்த்தா வெத்தலை பாக்கு கடை, எல்லாம் பக்த கோடியில வராங்க, சாமி பாக்குறாங்க, லட்டு வாங்குறாங்க, சாப்பிடுறாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி கொண்டு வீட்டுக்கு போறாங்க.
சரி.
இதெல்லாம் பணம் தரவும் செய்யறாங்க.
ஆமா.
எங்களால பணம் இல்லையே. திருப்பதி ஓட்டுகள்ல போய் ஒரு இட்லி எவ்வளோன்னு கேட்கிறேன், ஒரு இட்லி கேட்டா பதினஞ்சு ரூபாய் சொல்றாங்க.
பாக்கெட்ல கையை விட்டு பார்த்தேன். முள்ளிக்கு பேத்தாட்ட அஞ்சு ரூபாய் பிள்ளை தவிர்த்து வேற துட்டு என்னால கிடையாதுங்க. ஒரு இட்லி கேட்டா பதினஞ்சு ரூபாய் சொல்றாங்களே, அஞ்சு ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்க முடியாது சொல்லிட்டு சரி இட்லி தான் சாப்பிட முடியல, வெத்தலை பாக்காவது வாங்கி போட மாட்டோம்னு வெத்தலை பாக்கு கடைக்கு வந்துங்க. ரெண்டு ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினேன், ரெண்டு ரூபாய்க்கு பாக்கு வாங்கினேன், ஒரு ரூபாய்க்கு சுண்ணாம்பு கேட்டேன். இந்த கடைக்காரர் சொன்னாரு டப்பால அஞ்சு பேர் சொன்னாரு சுண்ணாம்பு. நான் என்ன நினைச்சேன், அடடே ஒரு ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு நினைச்சுக்கின்னு நான் டப்பா உடைச்சு காட்டுவாங்க.
சாமாத்துக்காரா நீ?
என்ன பண்ண, நான் ரெண்டு வெத்தலை ஏத்தினே எங்க மாமனார் ரெண்டு வெத்தலை கொடுத்துட்டேன். நான் ரெண்டு பாக்கு ஏத்தினே எங்க மாமனார் ரெண்டு பாக்கு கொடுத்துட்டேன். இந்த சுண்ணாம்புல என்னத்த வாரிமா போறோம். அந்த டப்பா சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுக்கிறேன், பாதி சுண்ணாம்பு எங்க மாமனார் வச்சுக்கிறேன்.
அதானே.
டப்பா காலி கீழே போட்டேங்க. ரெண்டே ரெண்டு வெத்தில கொத்தே இருக்க சுண்ணாம்பு தடி நாங்க வாயில போட்டோமே. எப்பா இது புது சுண்ணாம்பு இருக்குது, எங்களால எரிச்சல் தாங்க முடியல. சாப்பிட்டு வந்து போய் நானும் எங்க மாமனாரும் ஒரு பாரா வீதி ஓரமா நாங்க நாங்க தொகை போடணும். அந்த நேரம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்கு தொகை போடுங்க ஓடுது.
அந்த வழியா
நாங்க என்ன நினைச்சோம், அடாடே இந்த நாயும் நம்ம பேர் சுண்ணாம்பு சொல்லிட்டு வைத்தியத்துக்கு ஆயிரா போச்சு, நாங்க தொகை போட்டுக்கினே ஓடுது அப்படின்னு நினைச்சுன்னு அது முன்னாடி போன வைத்தியம் கிடக்கு.
ஆமா,
நானும் எங்க மாமனார் அது முன்னாடி ஓடுறோங்க.
நாய் பின்னாடி ஓடுறீங்க.
நாய் என்ன பண்ணுச்சு, நேரா ஒரு முத்தோப்புல போய் பூந்துச்சு.
சரி,
அப்பதான் ஒருத்தன் உட்காந்து ஏந்து போறான் பொழுது ஏந்து போற நாய் பண்ணிச்சு சும்மா இருக்கக்கூடாது. ஏந்து போட்டு பாத்துட்டு நாய் போய் ஒரு நாள் சிரிப்பு சிரிப்பிச்சு எதுமா நாய் போய் ஒரு நாள் சிரிப்பு சிரிப்பு உடனே நாங்க என்ன நினைச்சோம், அடடே சுண்ணாம்புக்கு வயது இதான் மட்டும் நினைச்சுக்கிறியா, நாயை திட்டுட்டோம்.
நீங்க
நாயை திட்டுட்டு நானும் எங்க மாமனார் நாலு சிரிப்பு சிரிப்போம். எதுமா நானும் எங்க மாமனார் நாலு சிரிப்பு சிரிப்புன்னு வச்சுட்டா எனக்கு ரவை எரிச்சல் ரவை ஆரம்பிச்சு.
அடிச்சு போயிருந்தா?
எங்க மாமனார் நான் சொன்னாரு, மறுப்புள்ளி மறுப்புள்ளி மண்ணை துணால மறைய துணணும், இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க எங்க மாமனார் சொன்னாருங்க.
உங்கள்கிட்ட ரகசியமா?
ஆஹ் ரகசியமா சொன்னாரு. நேரா மாமியார் வீட்டுக்கு வந்து வாசல்ல பாலத்தை வச்சுதான் என் பொண்டாட்டி ஏன் வெளியே வர அவ கேக்குறாங்க, என்னங்க என்னங்க திருப்பதிக்கு நான் போனீங்களே லட்டு கிட்டு வாங்கிட்டு வந்து வெறும் ஏழு வரீங்களே அப்படின்னு என் பொண்டாட்டி கேக்குறான்.
ஆமா, சரி,
நான் என்ன சொல்றேன், யார் யாவோ நாங்க நேரா போனோம், சாமி பார்த்து திரும்பி வந்துட்டோம், பசி காது அடிக்குது, சாப்பாடு தான் சாப்பாடு போடுறேன் நான் சொன்னேன்.
ஆமா,
அதுக்கு அவன் என்ன பண்ணிருக்கணும், சாப்பாடு போடணுமா இல்லையா?
சாப்பாடு போட்டுக்கணும். ஆமா,
அதுக்கு அவன் என்ன கேக்குறான், நீங்க மட்டும் பீ துண்டாம துண்டு ஓட்டியா அப்படின்னு என் பொண்டாட்டி கேக்குறான்.
உன்னை பார்த்து கோவம் உங்களுக்கு.
பின்ன பின்ன எனக்கு வந்தது எவ்வளவு கோவம், யார் எவ்வளவு படவ ராஸ்கோல, நான் மட்டும் துண்ண பீ உங்க அப்பா உன்னாடி சேர்ந்து துண்ணாரு அப்படின்னு அவனார் சொன்னேன்.
ஆட்டா
வீட்டுல இருக்க தொடப்பட்டு தலைமை ரெண்டு அடி அடிச்சு உன் வீட்டுல வேலையில போட வெளியே நான் அம்மா குச்சி ஓட்ட இங்க வந்து நிக்கிறேன் என் சாமி.
ஆச்சு.
ரெண்டு அடி அடி சிம்பிளா அடிச்சலாம்.
சாமி
இப்ப அந்த கடையில் வேலை செய்யலையா?
ஆ
இந்த கடையில் வேலை செய்யலையா?
பாடுகோலே,
ஆஹா, இல்ல இல்ல. எங்க வேலை செய்யறப்ப?
பாண்டியில வில்லியனூர் இருக்குல்ல, இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக் வேலை செய்யணும்.
பாண்டியிலையா? ம்.
நான் தான் ஒரு சொட்டுக்கு ஒரு சொல்லிக்கிறேன்னா அதையும் கேட்டு ஊ போட்டுட்டான்.
போட்டா ஸ்டோர் இருக்குல்ல, வேலை செய்யணும் மெக்கானிக்கல்ல. ஸ்டோர் ரூம்ல வேலை செய்யறேன்.
நான் அப்பயே உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் பார்த்தேன்.
அப்படியா இப்படியா கேட்டுக்கிறா பாடுகோலே.
என்ன இருப்பேன்னு சொல்லிட்டு தான் பண்ணாம விட்டான்.
இப்பதான் வேலை முடிச்சுட்டு வந்தேனே.
ஏன் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சா?
சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
அஸ்தமகிரி உதயகிரி கண்ட
நீ சாப்பிட்டியா?
ஏய்
அஸ்தமகிரி
பா கம்முனு இருங்கப்பா.
போ போ, பேசுறேன்
தல தல ஒருத்த நாய் கத்துற மாதிரி கத்திங்க நானு.
தல. யார் டேய், அஸ்தமகிரி அஸ்தம அஸ்தம
ஏய் சொல்லாத கூட பையா.
யார் அடியா?
அட இவங்க வசத்தை நல்லா புரிய பேச போறேன்.
டேய், ஆமா, இந்த அஸ்தமகிரி உதயகிரி கண்ட கார்கோடகன் அந்த முருகனுடைய கைவேலுக்காக வைத்துக் கொண்டு, யாருக்காக பயந்து?
ஏய் ஏய் ஓ முருகன் முருகன்.
அந்த முருகனுடைய கைவேலுக்காக வைத்துக் கொண்டு ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே ஒற்றை பரமரமாக அவதரித்து நாங்கள் பதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ அடேங்கப்பா.
யாருக்காக?
ஏ ஏ ஓஹோ ஏ
அந்த முருகனுக்காக பதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் இந்த அந்த அந்த முதல் கண்டு அந்த தேவ அந்த முருகன் இந்த பாரிலே நீங்கள் யாவரும் நான் இருக்கேன். என்ன அது?
என்ன இது தெரியல?
என்ன அது?
இது பால் காசுற குண்டான், இது மேல வச்சது ஒரு சீடு பைப்பு. என்ன இது கேக்குறேன்?
ஏண்டா எழுந்து விடா.
உள்ள பாக்ஸ் போட்டு வச்சுக்கிறேன் கலக்கலாம்.
அதான் கதாயுதம், கதாயுதம் இதாண்டா என்னுடைய.
ஓ ஆயுதம். ஓ உன்னுடைய ஆயுதமோ
டேய், ஆமா, இந்த உலகம்
இது உன் ஆயுதம் இல்ல, எங்க ஆயா கீரை கட்டி.
டேய், இந்த உலகமே முதல் முதலில் ஒரே தண்ணிமயமாக இருந்தது.
ஓ அடேங்கப்பா. ஃபேன் தனியா நார்மல் தனியா?
இல்லடா, எங்கு பார்த்தாலும் ஒரே தண்ணிமயமாக இருந்தது. ஆறு அலை மீது ஆதிசேஷன் மீது சின்னம் சிறு குழந்தையாக நாராயணன் தோன்றினான்.
ஓ ஓ நாராயண இந்த கரிமுஞ்சி பையன் நாராயண.
யார் தோன்றியது? நாராயணன் தோன்றினான்.
ம் ஏ ஓ ஓஹோ
பிறந்து மூன்று நாள் பொறுத்து கண்விழித்து பார்த்தான். உலகம் இருள் சூழ கண்டான்.
ஓ இட்லி இருந்தா ஏன் போய் படிக்கியா?
ஆமாண்டா, ஒரே இருள் சூழ கண்டான்.
ஓ
இந்த உலகத்தை உட்பட செய்ய வேண்டும் என்று தன் தொட்டில் வழியாக பிரம்மனை படைத்தான்.
ஏ ஓ தொப்பில. ஆ ஓஹோ ஏ ஓ ஆ ஓ
பிரம்மனை படைத்தான். பிரம்மனுடைய மார்பிலே பிறகு முனிவர் பிறந்தார். பிறகு முனிவருக்கு காசிபர் பிறந்தான். பிரம்மனுடைய வலதுகால் பருவிரலில் தக்கன் பிறந்தான்.
ஓ அடேங்கப்பா தக்கன் தக்கையே தந்துசா.
ஆமா, தக்கன் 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 நம்ம மத்திய
ஓ தக்கன். ஓ தக்கன் இருந்து எப்பவுமே
ஆமா, பிரம்மனுடைய வலதுகால் பெருவிரலில் தக்கன் தோன்றினான்.
ஆ தக்கன்.
இடது கால் பெருவிரலில் தரணி தோன்றினான்.
ஆ ஓஹோ
தக்கனும் தரணி ஒன்று சேர்ந்து இரண்டாயிரம் பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள்.
ஆ ஓஹோ இரண்டாயிரம் பேரு சாப்பிட்டு சாப்பிட்டு அதே வேலையில இருப்பானா?
எத்தனை பிள்ளைகள்? இரண்டாயிரம் பிள்ளைகள். யாரு? எங்க அப்பா அதே தான்
ஆ எங்க அம்மா ரெண்டு புள்ள பேத்துட்டு சூத்தால் நடந்துக்கிறா. சுகர் பிபி சுகர் வந்து அறுபதா ரெண்டாயிரமா?
ரெண்டாயிரம்.
அடேங்கப்பா நெட்டி முட்டி பாத்துக்கிறான் மச்சுங்கப்பா.
இரண்டாயிரம் பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். பார்த்தான் ஆண்டவன் அந்த இரண்டாயிரம் பிள்ளைகளை அழிவாக அழித்து விட்டார்.
ஓ ஏ ரெண்டாயிரம் பாருங்க.
ஆமாண்டா,
அப்போ சொர்க்கம் கம்மியா இருக்குமே, எப்படி தூக்கி மாட்டீங்க?
நாயக்கால கட்டி கொடுத்தாங்க.
ஓ காலைல கரண்ட் கட்டி வச்சு இது முடிச்சா சரி சொல்லு.
அந்த நாராயணன் இரண்டாயிரம் பிள்ளைகளை எடுத்து விட்டார்.
ஆ
மீண்டும் தக்கனும் தரணி ஒன்று சேர்ந்து பிள்ளை பெறுவன் ஆசை காரணமாக ஒன்று சேர்ந்து அறுபது பெண்களை பெற்றெடுத்தார்கள்.
ஆ ஓ சரி. ஓ அதுக்கப்புறம் எப்பவுமே அறுபதா?
ஆமா, அந்த அறுபது பெண்களிலே பத்து பெண்கள் தர்மதேவனுக்கும், ஆமாண்டா, இருபத்தி ஏழு பெண்களை இந்த வானத்திலே பவனி வருகின்றானே சந்திரன் அண்ணவனுக்கும், பதிமூன்று பெண்களை காசிப முனிவருக்கும், ஐந்து பெண்களை அழகு அகஸ்தியருக்கும், ஐந்து பெண்களை புலஸ்திற்கும் சென்று திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆ ஆ ஓ தர்மதேவனுக்கும். ஆ ஆ சந்திரன். ஆ ஆ காசிப முனிவருக்கும். ஆ ஆ ஆமாண்டி.
ஏண்டா டேய், இந்த ஆயிரத்தி எட்டு அண்டங்களை அழைக்காட்சியார் காரணத்தை தாய்மன காசிபுரம் மாயா தேவியும் முதல் ஜாமத்திலே மண்ணு விட்டு சேர்ந்தார்கள்.
ஆ ஓ ஆ ஆ ஓ சூரவாதிமன்.
அப்போ சூரபத்மன் வந்தான். இரண்டாம் ஜாமத்திலே சிங்கம் வந்து சேர்ந்தார்கள்.
ஏய் ஏய் சிங்கமுகாசுரன்.
அப்போ சிங்கமுகாசுரன் வந்தான். மூன்றாம் ஜாமத்திலே யானை வந்து சேர்ந்தார்கள்.
ஏய் ஏய்
அப்போ தாரகாசுரன் வந்தான். நான்காம் ஜாமத்திலே மேஷம் சொல்லக்கூடிய ஆட்சி அவதாரத்தை சேர்ந்தார்கள்.
ஏய் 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 அத்தை.
அப்பொழுது என தந்தை அஜமந்திரி பிறந்தான். அதன் பிறகு வேதத்து மகளாகிய மருகை கோபலாவை சூரபத்த மனமுடித்து வீர சிங்கு போல பானுகோபன் உன்முகன் துட்டகேது சரண் சாரன் வீரன் விசித்திரன் என்று சொல்லக்கூடிய பல மூவாயிரத்தி முன்னூறு பிள்ளைகளை பெற்று அக்னி குழியிலே செப்பு தூள் இருக்கு.
ஏய் ஏய் சைலண்ட். ஹலோ. ஏய் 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 ஓஹோ
சிவன்
இரண்டை உங்களுக்கு.
அதுதான் சிவன் நெற்றியுள் சாம்பலாகி கீழே தருவாயில் சாம்பசிவ மூர்த்தியார் தான் பட்டு எந்தெந்த அண்ணனுக்கு எப்படி சேவை பெற்று தெரியுமா?
ஓ ஏ திரக்க. ஏய் ஆ காப்பாற்றப்பட்டு
ஆர்த்தோர் பரமன் பஞ்சாங்க திக்கு வாடகை இட்ட வேலை செய்யும் திரவியங்களை துளசி நாடாக்கி அந்த நாட்டை
குரல் போச்சு. தாரகாசுரன்
அப்பேற்பட்ட பரம்பில் பிறந்தான்
நீங்கள்
அந்த சிங்கத்துக்கு நிகர்
சிங்கத்துக்கு நிகரே, சிங்கத்துக்கு நிகரே,
அந்த வாழ்க்கை பெற்றவர் ஆளாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை பெற்றவர் ஆளாக
சிங்கத்துக்கு நிகரே, ஏது ஏது
இருந்தாலும் என் அருமை தம்பி இருக்கிறாரா?
ஐயா ஓ யாரு?
யாரு?
கார்கோடகன். ஓ, நீங்கள் கண்ட உங்களுடைய தம்பி கார்ல கோடகனா?
காரணம் போ பாரு.
கார்ல கோடகன்.
போர்க்கோடகன்.
போய் பார்க்கல.
புலவராய்.